அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 13/12/2024 கார்த்திகை மாத வெள்ளிக்கிழமையில் திருக்கார்த்திகை திருநாளும் வளர்பிறை பிரதோஷமும் இணைந்து வருது. இந்த நாளில் இப்படி ஒரு நாள், அதாவது கார்த்திகை மாதம் வெள்ளிக்கிழமை பிரதோஷம் திருக்கார்த்திகை தீபம், இது எல்லாமே இணைந்து இப்படி வரக்கூடிய ஒரு நாள் அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு நாளாக இருக்கு. இன்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயமே. எல்லார் வீட்லேயும் தவறாமல் தீபம் ஏற்றுங்க. உங்களால் நிறைய தீபங்கள் ஏற்ற முடியலனா கூட 27 தீபங்கள் மட்டுமாவது கண்டிப்பாக ஏற்றணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கணக்கு வச்சுருப்பாங்க. 54, 108, 111 இதை மாதிரி தீபங்கள் வீட்டில் ஏற்றுவது வழக்கமாக இருக்கும். முதல்ல 27 தீபங்கள் கண்டிப்பாக ஏற்றணும். இந்த 27 தீபங்களுக்கு முன்பாக இன்னொரு தீபம் கண்டிப்பாக ஏற்றணும். இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றுனீங்கனாலே 1008 தீபம் ஏற்றிய பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் எந்த தெய்வத்தின் அருளை பெற வேண்டினாலும் குலதெய்வத்தின் அருள் கண்டிப்பாக வேணும். குலதெய்வத்தின் அருளை பெறுவதற்குரிய தீபம்தான் இந்த தீபம். இந்த தீபத்திற்கு தேவையான பொருள் என்ன, எப்படி ஏற்றணும், எந்த நேரத்தில் ஏற்றணுங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். தேவையான பொருள் பச்சரிசி மாவு. வெறும் பச்சரிசி மாவுல விளக்கு செஞ்சு தீபம் ஏற்றலாம், இல்லை மாவிளக்காக செஞ்சு தீபம் ஏற்றலாம். பச்சரிசி மாவுல விளக்கு செய்யறதுன்னா ஔவையார் நோன்பு கும்பிடுவாங்க இல்லையா, பச்சரிசி மாவு எடுத்து தண்ணீர் ஊற்றி பிசைந்து வெறும் பச்சரிசி மாவு தண்ணீர் அவ்வளோதான். அதில் நடுவில் துவாரமிட்டு அகல் விளக்கு மாதிரி செஞ்சு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுவாங்க. உங்கள் எப்பேற்பட்ட கடனையும் தீர்க்கக்கூடிய சக்தி இந்த தீபத்துக்கு இருக்கு. இதற்கு அடுத்ததுதான் பார்த்தீங்கன்னா மாவிளக்கு. பச்சரிசி மாவு, வெல்லம், சுக்கு, ஏலக்காய், நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றுறது. இதெல்லாம் பிசைந்து நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றணும். இந்த மாவிளக்கு தீபம் இப்போ நான் சொன்ன ரெண்டையுமே ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. ரெண்டையும் ஏற்ற முடியாத பட்சத்தில் ஏதாவது ஒரு தீபத்தை மட்டுமாவது கண்டிப்பாக ஏற்றுங்க. ஏன்னா நீங்கள் எவ்வளோ தீபம், எத்தனை பிரசாதம் என்ன வச்சாலும் குலதெய்வத்தோட அருள் தேவை. குலதெய்வத்தை வீட்டுக்கு வரவழைக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த தீபத்துக்கு இருக்கு. அதுவும் கார்த்திகை திருநாள் அன்று, கார்த்திகை வெள்ளிக்கிழமையில பிரதோஷ நாள்ல இந்த தீபத்தை நீங்க ஏற்றும் போது உங்க குடும்பம் சுபிக்ஷத்துடனும் மகிழ்ச்சியுடனும் இருக்கும். இந்த தீபத்துல 5 திரி போடலாம், 3 திரி போடலாம், அல்லது ஒரு திரி போடலாம். 5 திரி போட்டீங்கன்னா வட்டமா வரும். ஒரு திரி போட்டீங்கன்னா வடக்கு திசையை நோக்கி ஏத்துங்க. 3 திரி போட்டீங்க அப்படின்னா கிழக்கு திசையை நோக்கி ஏற்றணும். மாலை 6 மணிக்கு மேல எப்பனாலும் இந்த தீபத்தை ஏற்றலாம். குறைந்தது 48 நிமிடங்கள் எரியணும். பூஜை அறையில வச்சு தீபத்தை ஏற்றிட்டு நீங்க குளிர வைக்கிறதுக்கு முன்னாடி அதை கொண்டு போய் நிலைவாசல ஒரு தடவை சுத்திட்டு அதன் பிறகு அதை குளிர வச்சுக்கோங்க. நிலைவாசலுடைய கீழ்ப்பாகம் இருக்குல்ல, அதில் மட்டும் அந்த தீபத்தை லேசாக ஆரத்தி காட்டுற மாதிரி ஆரத்தி காட்டிட்டு அதை வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து குளிர வச்சுக்கணும். இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. இன்றைய தினம் வழிபாடு செய்கிறவங்க தவறாமல் பாலும் பானகமும் வைக்கணும். அது மாதிரி பழங்கள், மாதுளம் பழங்கள், கல்கண்டு, இது மாதிரி விஷயங்கள்லாம் வைக்கும்போது பண வரவு உங்களுக்கு திருப்தியாக இருக்கும். இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க.
தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.